Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss series menu போட்டுட்ருக்கோம். இதுக்கான முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் எல்லா விதமான டயட்டும் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. இப்போ நான் சொல்கிற மெனுவை நீங்கள் சமைச்சிங்கன்னா எல்லாராலையும் ஈஸியாக சாப்பிட முடியும். உங்களுக்கும் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் ஆகும். டே 11ஓட weight loss மெனு என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. வெயிட் லாஸ்க்கு முக்கியமான தேவை நம்ம பிளேட்டில் என்ன மாதிரியான ஃபுட்லாம் நாம் வச்சு சாப்பிட்றோன்றது தான். அதில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். வெறும் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ், 25% கண்டிப்பாக ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும் ஒவ்வொரு வேளைக்கும். மார்னிங் நிறைய பேருக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். அவங்க ஒரு அரை கப் போல் காஃபி இல்லை டீ எடுத்துக்கோங்க, சுகர் இல்லாமல். ஒரு சில பேருக்கு க்ரீன் டீ குடிக்க பிடிக்கும். ஸோ அவங்க க்ரீன் டீ எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நான் ஸ்ப்ரவுட்ஸ் வெஜிடபிள் தோசை பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஸ்ப்ரவுட்ஸை பச்சையாக சாப்பிட பிடிக்காது. அதனால் ஒரு கைப்பிடி அளவு முளை கட்டின கொண்டக்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு அரை கேப்சிகம் சேர்த்துக்கிட்டேன். நான் இந்த 2 காய் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோஸும் சேர்த்துக்கலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி இதை பிளெண்ட் பண்ணிட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாம் சாப் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி 2 தோசை போட போகிறேன். அதனால் 2லேருந்து 3 கரண்டி அளவுக்கு சிறுதானிய இட்லி தோசை மாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவு எப்படி அரைக்கணுன்ற வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடுங்க. கல் சூடான பிறகு தோசை போட்டுடலாம் வாங்க. அவ்வளோதான், ஸ்ப்ரவுட்ஸ் வெஜிடபிள் தோசை ரெடி. பார்க்கவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஹெல்த்தியான தோசையும் கூட. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ண தோசை ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். கூட வேர்க்கடலை சட்னி 5லேருந்து 6 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கியூக்யூம்பரை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி என்னோட பிரேக்ஃபாஸ்ட். இதிலே 25% ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், அப்புறம் 50% ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்துடும். இதை எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல கியூக்யூம்பர் சாப்பிட்டுடுங்க, அதுக்கப்புறம் தோசை சாப்பிடுங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஆவாரம் பூ இதழ்களை தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸை ஆட் பண்ணி குடிக்க போகிறேன். அவ்வளோதான், மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஆவாரம் பூ டீ ரெடி. லஞ்சுக்கு நான் ஒரு அரை கப் அளவில் ப்ரௌன் ரைஸ் ஓவர் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்து சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். எப்பவுமே ரைஸை 8 மணி நேரம் போல் ஊற வச்சு வடித்து சாப்பிட்டா மட்டும்தான் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் போகும். ஒரு அரை கப் அளவில் அவரைக்காய் பொரியல், 1/4 கப் அளவில் முளைக்கீரை, ஒரு கப் அளவில் சௌ சௌ போட்ட கூட்டு, 3 விதமான பருப்பும் சேர்த்து. இதுதான் ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு. ஃபஸ்ட்டு அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் கீரை, அதுக்கப்புறமேட்டு கூட்டு. இந்த ஆர்டரில் சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்குக்கு அரை கப் காஃபி, அப்புறம் வந்து சுண்டல். காஃபியில் சுகர் இல்லாமல் தான் நான் சாப்பிடுவேன். நைட்டு டின்னருக்கு சாதா தோசை தான். ஒரு தோசை, மதியம் வச்ச கூட்டு கொஞ்சம், அப்புறமேட்டு கொஞ்சமாக சட்னி. இவ்வளோ தான் ஒரு சூப்பரான டின்னர் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இதுக்கப்புறம் ஏதாவது சூடாக குடிக்கணும் போல் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஓமம் தண்ணி கொதிக்க வச்சு இந்த மாதிரி எடுத்து குடிச்சிக்கலாம். நம்ம சேனலோட முக்கியமான ரீசனே வெயிட் லாஸ் ரெசிபி போடுறது. வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு எப்படி கொஞ்சமாக சாப்பிட்டு நம்ம வந்து ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளோட தான் இந்த வீடியோவெல்லாம் போட்டுட்ருக்கோம். என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபி லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட மற்ற social media pages Instagram and ஃபேஸ்புக்லேயுமே வித்யா வியூஸ்ன்னு இருக்கும், அப்படியே அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.